அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை சுற்றி இருக்கும் சூழ்நிலை தேவையில்லா விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதற்கு உறுதுணையாக இருக்கிறது. மாட்டிக்கொள்ளக்கூடாது, சற்று சிரத்தை வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து செயல்பட்டு எடுத்த காரியத்தில் நீங்கள் வெற்றியடையும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையாக பேச வேண்டும், எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாய் சொன்னால் அடக்கி வாசிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு கெட்ட பெயர் ஏற்பட இன்று வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் முழு மூச்சுடன் வேலை செய்யுங்கள். நீங்கள் செய்ய இருக்கும் வேலை வேலைகள் சாதனை படைக்கும். அந்த அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையாவது பெற வேண்டும் என்று நினைத்து நீங்கள் முயற்சி செய்தால் அதை பெறுவீர்கள். உங்களது நீண்ட நாள் கனவு இன்று நனவாகும். நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில விஷயங்கள் மிகவும் உங்களின் கவனிப்போடு செயல்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் செய்து முடித்த பிறகு அதில் உங்களுக்கு ஒரு திருப்தி, முழு திருப்தி ஏற்படாத வகையில் சம்பவங்கள் நடக்க இருப்பதால் இன்றைய தினம் சில சங்கடங்கள் உங்களுக்கு வரும் என்று காட்டுகின்ற காரணத்தால் மிக மிக கவனம் தேவை செயல்களில்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நாட்களாக இதை செய்வோமா வேண்டாமா, செய்தால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்று தவித்து கொண்டிருந்த நீங்கள் இன்றைய தினம் அந்த வேலையை நிச்சயம் செய்யலாம், வெற்றி கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் திறமையானவர் வந்து சொல்கிறார், அவர் சொல்படி கேட்கலாம், நமக்கு நல்லது என்று ஏமாந்து விடாதீர்கள். இன்று இன்றைய தினம் நீங்கள் நல்லது நடக்கும் என்று நினைத்து ஒரு காரியம் செய்து ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று காட்டுவதால் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சுவார்த்தை மூலம் ஒரு தீர்வு காண வேண்டும் என்று போகலாம் என்று காத்திருப்போருக்கு இன்றைய தினம் நல்ல நாள். உங்கள் பேச்சுவார்த்தை வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பார்த்து பேச வேண்டும், பார்த்து செலவு செய்ய வேண்டும். பணம் மற்றும் வாக்கு விஷயங்களால் ஒரு சில பாதிப்புகளை நீங்கள் அடையலாம் என்று காட்டுவதால் இந்த இரண்டிலும் இன்று கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் ஈடுபட்டால் வெற்றி காண்போமா, நமக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றெல்லாம் மனதிலே ஒரு கேள்வியை கேட்டு தத்தளித்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். ஈடுபடுங்கள், வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விஷப்பரீட்சை இன்று பார்க்கக்கூடாது. தைரியமாக செய்ய வேண்டிய நேரம் உண்டு, செய்யக்கூடாத நேரமும் உண்டு. இந்த நாள் செய்யக்கூடாத நேரத்தில் வருகிறது.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் செலவீனங்களுக்கு இன்று வாய்ப்பு உண்டு. தரமானது தகுதியானது என்று நினைத்து ஒரு பொருளை நீங்கள் வாங்கி ஏமாறுவதற்கு வாய்ப்பு உள்ள காரணத்தால் செலவினை பார்த்து செய்யுங்கள் இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொருள் உங்களால் வாங்கப்படும். வாங்கிய அந்த பொருள் தரமான, தகுதியான, என்றென்றும் உழைக்கும் பொருளாக இருப்பதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. இருப்பினும் யோசித்து எதையும் செய்யுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, சமமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பி செயல்பட்டால் நல்லது நடக்குமா? இன்று நடக்கும். நாள் நல்ல நாள், உங்களுக்கு லாபம் தரும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக காட்டுகிறது. வெற்றி என்றோ தோல்வி என்றோ காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழம் பார்த்து காலை விடுங்கள். அவசரப்பட்டு கால் வைத்தால் நீங்கள் மூழ்கிவிட வாய்ப்பு உண்டு. தனி கவனம் தேவை உங்களது செயல்களில், நீங்கள் எடுக்கும் முடிவுகளில். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும் நாள். திறமையாக செய்தார், நற்பணி செய்தார் என்று பாராட்டு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்து பார்த்து செய்தீர்கள், ஆனால் பார்ப்பவர்கள் அதில் பிழை காணும் நாள் இந்த நாள். நீங்கள் எதை செய்தாலும் அதில் குற்றம் காண்பார்கள் அடுத்தவர்கள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரும். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு தொல்லை இன்று வருகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு எண்ணம் உதிக்கிறது, இது செய்தால் நல்லது, அடுத்தவருக்கும் நல்லது, நமக்கும் நல்லது என்று நீங்கள் அபிப்பிராயப்படுகின்றீர்கள். செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு செயலால் உங்களுக்கு வரவும் புகழும் கிடைக்கிறது. தாராளமாக செய்யுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதை செய்யுங்கள், மிகவும் நல்லது என்று நமக்கு வேண்டியவர் ஒருவர் சொல்லுகிறார். அவர் நிரம்ப படித்தவர், திறமையானவர். செய்யலாமா? யோசித்து செய்யுங்கள். இந்த நாள் அதற்கு வாய்ப்பு இல்லை என்று காட்டுவதால் அவர் சிறந்தவராக இருக்கலாம், அறிவாளியாக இருக்கலாம், எப்படியோ, ஆனால் உங்களுக்கு இந்த நேரம் அப்படி இல்லையே. எனவே எச்சரிக்கை, மிக மிக எச்சரிக்கை தேவை. லாபம் குறைய வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இன்முகமாக பழக வேண்டும். உண்மைதான், அப்படித்தான் இருக்க வேண்டும். எல்லோரிடமும் நெருங்கி பழக வேண்டும். இது யோசிக்க வேண்டிய விஷயம். அதுவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் யோசிக்க வேண்டிய விஷயம். நல்லவர் அல்லாத ஒருவரிடம் இன்று நீங்கள் ஏற்படுத்த இருக்கும் ஒரு உறவால் உங்களுக்கு கஷ்டம் என்று காட்டுகிறது. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களிடம் தோன்றும் ஒரு புது யோசனை இன்றைய தினம் ஒரு சாதனையை படைக்கும். அந்த புது யோசனை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த ஒரு நற்கொடை என்று உணர்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழக்கத்தில், பேச்சில், அணுகுமுறையில் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் சற்று தரம் தாழ்ந்த வழிகளில் நீங்கள் நடந்து பேசி உறவினை சற்று சீர்குலைக்க வழி உண்டு. எனவே கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை முதல் உள்ளமும் உடலும் உற்சாகமாக இயங்குகின்றன. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.